தமிழ்நாட்டில் மீண்டும் அதிகரிக்கக்கூடிய எச்ஐவி அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அந்த உண்மை நிலையை அறிஞ்சுக்கிட்டு உண்மையாகவே உள்ளபடியே மன வருத்தமும் கோபமும் என் மனசுக்குள்ள ஏற்படுது. இவ்வளவு அறிவியல் உலகத்துல இவ்வளவு விழிப்புணர்வு சம்பந்தமான இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒரு செய்திகளை, ஒரு தகவல்களை, ஒரு தீமைகளை, ஒரு குறைகளை உடனுக்குடனேயே ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய இந்த நேரத்துல, தெரிஞ்சுக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இப்பயும் எச்ஐவி அப்படிங்கிற ஒரு தொற்று அதிகரிக்குது அப்படிங்கிறது உண்மையாகவே ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்தான். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஒரு செய்தியை அவர் வந்து சொல்றார். தமிழ்நாட்டில் வந்து எச்ஐவி தொற்று பரவ தொடர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு செய்தியை அவர் சொல்றார். அவர் அந்த செய்தியை சொன்ன உடனே நமக்கு உடனடியாக இரண்டு வகையான மனநிலை ஏற்படுது. ஒன்று அச்சமும், இன்னொன்னு கோபமும். என்ன அச்சம் அப்படின்னா, எச்ஐவிங்கிறது அதுக்கான மருந்தோ தடுப்பு மருந்தோ அல்லது அதை தீர்க்குவதற்கான மருந்தோ இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. சில சில தடுப்பு மருந்துகள், ஏஆர்டி கூட்டு சிகிச்சை மருந்து அப்படின்னு ஒரு சில மருந்துகள் இருந்தாலும் கூட முற்றிலுமாக அதை ஒழிக்கிறதுக்கான தடுப்பதற்கான மருந்து இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. எப்படி தமிழ்நாட்டில் இவ்வளவு விழிப்புணர்வா இருக்கிறாங்க, எப்படி எச்ஐவி அதிகரிக்குது புரியவே இல்லை. கடந்த ஒரு ஆறு மாசங்கள்ல மட்டும் இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு, அதுக்கு மேலதான் ஆயிருக்கும் அரசு கணக்குல அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. ரத்த பரிசோதனை செஞ்சிருப்பாங்க, கிராமங்களுக்கு போவாங்க, மருத்துவமனைகளை நிறைய பேர் ரத்தத்தை பரிசோதனை செய்ய வருவாங்க, அல்லது ரத்த பரிசோதனை நிலையம் பிளட் டெஸ்ட் சென்டர்ல போயிட்டு நம்ம பண்ணுவோம். அதுல வரக்கூடிய தகவல்கள் அடிப்படையில அரசு ஒரு கணக்கு சொல்லுது. அப்படி பரிசோதனை பண்ணாதவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி பரிசோதனை பண்ணி வந்த கணக்கு தமிழ் ஆறு மாசத்துல மட்டும் இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு எச்ஐவி தொற்று ஆஹ் தொற்று. அது ரொம்ப வேதனைக்கு வார்த்தை ஒரு மாதிரி தடுமாறுது. ஏன்னா கோபத்துல ஏதாவது பேசி விட்டுருவேன். அறிவுகெட்ட சமூகமா நம்ம இருக்கிறோமோ இன்னமும் கூட. மொத்தமா தமிழ்நாட்டுல மொத்தமா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பேருக்கு எச்ஐவி தொற்று இருக்கு. அது என்ன உங்களுக்கு இன்னமும் படிப்பினை வேணுமா, அல்லது ஏதாவது தகவல்ல குறைபாடு இருக்கா, அது விழிப்புணர்வுல ஏதாவது பிரச்சனை இருக்கா மக்கள்கிட்ட, இல்ல எச்ஐவி என்னன்னா மறந்துட்டாங்களா எல்லாரும்? நம்ம சின்ன வயசுல பள்ளிக்கூடம் போனா புலி ராஜாக்கு எய்ட்ஸ் வருமா அப்படி பார்ப்போம். நிறைய எச்ஐவி சம்பந்தமான விளம்பரங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்கிறோம். இப்ப தேவைப்படலை அப்படின்னு அரசு நினைச்சிருக்கலாம். இப்பயும் நிறைய விழிப்புணர்வு பிரச்சாரங்களும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் அரசு சம்பந்தமா நிறைய விஷயம் நடத்துறாங்க. ஆனா அது முழுமையா போய் அடைஞ்சா அப்படின்றத நம்ம பின்னாடி பேசலாம். எப்படிங்க ஆறு மாசத்துல இருபத்தஞ்சாயிரம் பேர் அப்படிங்கிறது அது சா சாதாரண விஷயம் இல்லையா? பரவுது அப்படின்னா அப்ப இதுக்கு முன்னாடி இருந்தது ஆறு மாசத்துல இருபத்தஞ்சாயிரம் பேருக்குன்னா அந்த இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு அதிகரிச்சிருக்குன்னா யார் மூலமா அதிகரிச்சிருக்கும், என்ன காரணம் அதிகரிச்சிருக்கும்? அப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு இருந்திருக்கும்? அப்ப ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பேருக்கு இருக்குன்னா இது எவ்வளவு கொடிய நோய் பாருங்க. கொரோனா கொரோனாவை பத்தி நம்ம அக்கறை செலுத்தி நம்மளை பாதுகாத்துக்கிட்டோம். டெங்கு வருதா, மலேரியா வருதா, இந்த நோய்களுக்கெல்லாம் நம்ம தற்காப்பு விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம். இன்னமும் கூட எச்ஐவி பத்தி நம்ம கண்டுக்கலைங்க. அதுதான் ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம். கேவலமா இல்லையா நமக்கு?
எச்ஐவி அப்படின்னா என்ன என்பது குறித்து போதுமான விழிப்புணர்வு மக்கள்கிட்ட கிடையவே கிடையாது. அதுதான் உண்மையாகவே நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு மக்கள் மேல. எப்படி அந்த ஹெச்ஐவிங்கிற வார்த்தை மறந்துட்டாங்களா, இல்ல அது முழுசா ஒளிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டாங்களா? இவங்க கொன்றும், அவ்வளவுதான். அந்த எச்ஐவி வந்துச்சுன்னா உன்னோட ஆயுள் பெரும்பாரியான வருடங்கள் குறைஞ்சிரும், மரணம் உறுதி. அதை கொஞ்சம் தள்ளி போடலாம். அதை நம்ம சொன்னோம் இல்லையா, ஏஆர்டி கூட்டு சிகிச்சை மருந்தெல்லாம் கொடுப்பாங்க. அதை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், அது கொஞ்சம் வயதுகளை மரணத்தை தள்ளி போடலாம். ஆனா மரணம் உறுதி. பல கேன்சர்களையும் குணப்படுத்துறதுக்கு மருந்து வந்துருச்சு, இதய மாற்ற சிகிச்சையும் வந்துருச்சு, மூளை மாற்ற சிகிச்சைக்கான எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. அப்போ உடம்புல எந்த பார்ட்டு பாதிக்கப்பட்டாலும் அது மாற்றுவதற்கான சிகிச்சைகள் வந்துருச்சு. ஒரு தொற்றுக்கு, ஒரு நோய்க்கு தவிர எச்ஐவி இன்ன வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்கவே இல்லை. அதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு, கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அதோட அதோட தரம் அல்லது அதோட நோயோட அந்த வீரியம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அடுத்தடுத்த பரிணாமத்துக்கு போயிடுது. அப்ப அவங்க கண்டுபிடிக்கிற மருந்தெல்லாம் பின்தங்கி இருந்துருது. இந்த ஹெச்ஐவிங்கிறது அப்டேட் ஆகி போயிடுது. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கிடையாதுல்ல. ஹெச்ஐவினா என்ன அப்படின்னா மனித நோய் எதிர்ப்பு குறைபாடு வைரஸ், அதுதான் எச்ஐவி அப்படின்னு சொல்றோம். ஹியூமன் இம்யூனோ டிஃபிஷியன்சி வைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வைரஸ் உடம்புக்குள்ள வர்றதுக்கு பல வகையான காரணிகள் அப்படின்னு அரசு நம்ம கிட்ட சொல்லுது. மருத்துவர்களும் நிறைய விஷயத்த சொல்றாங்க, எப்படியெல்லாம் பரவும் அப்படின்னு. முறையற்ற உடல் உறவு, அதாவது தகாத உடல் உறவு, பலரோடு நீங்க முறையற்ற உடல் உறவு, அதனாலதான் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு நம்ம தெளிவான பாரம்பரியமாக நம்ம சொல்லக்கூடிய செய்தி. பல தேவையற்ற உடல் உறவுகளை வச்சுக்கும் பொழுது யாருக்கோ ஒரு ஆளுக்கு எச்ஐவி இருந்ததுன்னா அது பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதை முதல்ல நீங்க தெளிவா பண்ணிக்கிங்க. இப்போ பல பேருக்கும் ஒரு குழப்பம் என்ன இருக்கு, இப்போ தவறான உடல் உறவால மட்டும்தான் எச்ஐவி பரவுது அப்படிங்கிற ஒரு பொது புத்தி இருக்கு. அப்படி இல்லை, பரிசோதிக்கப்படாத ரத்தத்தின் மூலமாக பரவும். நீங்க பிளட் டொனேஷன் நடக்கும், அல்லது நம்மளுக்கு ஒரு எதனா விபத்து ஏற்பட்டாலோ, நமக்கு ஏதாவது ஒரு சிக்கல் இருந்தாலோ நமக்கு ரத்தம் தேவைப்படும். அது என்ன ரத்தம் அங்கிற அந்த குரூப்போட டீட்டெயில் மட்டும் நம்ம வாங்கி வாங்கிக்கிறோம். அது என்ன நோய் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் நம்ம கவனிக்காம வாங்குறது மூலமாக அதன் மூலமாகவும் எச்ஐவிங்கிற தொற்று நமக்கு பரவும். இன்னும் முக்கிய காரணம் இந்த போதை மருந்து ஊசி ஊசி மூலமா சொருகிப்பாங்களா நம்ம பயலுக, அதன் மூலமாக பரவும். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாறு வாக்குல பதினாறு பதினாறு பதினெட்டு பதினெட்டு அந்த வாக்குல போதை மருந்து கலாச்சாரம் ரொம்ப வீரியமா இருந்தது. அந்த நேரங்கள்ல போதை ஊசி தான் இந்த கஞ்சா மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் புழக்கத்துக்கு வராம ரொம்ப கெடுபிடியா இருந்த காலகட்டத்துல அப்ப இளைஞர்கள்லாம் கையில இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கேடு கெட்டுத்தனம் என்னடான்னா போதை மருந்துகளை ஊசி மூலமா பயன்படுத்துறது. அப்படி ஒரு ஊசியை சுத்திகரிக்காம அல்லது புது ஊசியை பயன்படுத்தாம ஒருத்தன் கையில இன்னொருத்தன் பயன்படுத்திக்கிட்டான்னா அப்ப ஒருத்தங்கிட்ட எச்ஐவி தொற்று இருந்ததுன்னா அந்த ஊசி எல்லாரும் பயன்படுத்தும் பொழுது எல்லாருக்கும் அந்த தொற்று பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தாய்ப்பாலின் மூலமாகவும் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா பால்வின நோய் அப்படின்னு ஒரு நோய் இருக்கு. அந்த பால்வின நோய் எப்படி வரும் அப்படின்னா பல நபர்களோடு உடலுறவு வச்சுக்கிட்டீங்கன்னா, முறையற்ற உடலுறவு, பாதுகாப்பற்ற உடலுறவு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, யாருக்காவது பால்வினை இருந்ததுன்னா உங்களுக்கும் அந்த பால்வினை வரும். இந்த பால்வினை எப்படி அப்படின்னா குணப்படுத்த முடியாத நோயெல்லாம் கிடையாது, நூறு சதவிகிதம் குணப்படுத்திடலாம். உடனே அரசு மருத்துவமனை இருக்கு, தனியார் சிகிச்சை மையம் நிறைய இருக்கு. அரசு மருத்துவமனை போனீங்கன்னா நம்பிக்கை மையம் அப்படின்னு ஒரு மையம் இருக்கும். அங்க போனீங்கன்னா அதுக்கான எல்லா வகையான சிகிச்சையும் கொடுப்பாங்க. நூறு சதவிகிதம் அதை குணப்படுத்திடலாம். ஒருவேளை பலரோடு உடலுறவு கொண்டு உங்களுக்கு பால்வினை நோய் வந்துருச்சுன்னா அதை நீங்க கண்டுக்காம விட்டீங்கன்னா அதோட எக்ஸ்ட்ரீம், அதோட அடுத்த அப்டேட் என்னவா மாறிடும்னா அதன் மூலமாக எச்ஐவி வந்துடும். தேவைய தேவையற்ற முறையற்ற உடலுறவு, பரிசோதிக்கப்படாத ரத்தம், அந்த போதை ஊசி மருந்து, அதன் மூலமாக, தாய்ப்பாலின் மூலமாக, பால்வினை நோயின் மூலமாக இதெல்லாம் வரும். அதுக்கப்புறமா சேவிங் பிளட், பல கடைகள் என்ன பண்றாங்கன்னா இன்னமும் கூட விழிப்புணர்வு இல்லாம நமக்கு பயன்படுத்தின பிளேடு இன்னொருத்தனுக்கு பயன்படுத்திடுவாங்க, அல்லது இன்னொருத்தனுக்கு பயன்படுத்தின பிளேடு நமக்கும் பயன்படுத்துவாங்க. அதுல சின்ன ரத்த கசி எதை இருந்ததுன்னா அதை ஒட்டிக்கும். அதன் மூலமாக எச்ஐவி பரவுவதற்கான இதன் மூலம் வாய்ப்புகள் இருக்கு. நூறு சதவீதம் சொல்லிட மாட்டோம். இதன் இதன் மூலமாகவெல்லாம் எச்ஐவி பரவும். இப்போ இதன் மூலமா எச்ஐவி பரவும்னா சில மூடத்தனமான சிந்தனைகள் இருக்கு. இதன் மூலமாக பரவுது அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. உண்மையாக அதன் மூலமாகலாம் பரவாது. எதன் மூலமாக? பாதிக்கப்பட்ட நபரை தொட்டா பரவிடும் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. ஒரு எச்ஐவி தொட்டால் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை நீங்க தொட்டாலோ கட்டிப்பிடிச்சாலோ உங்களுக்கு தொற்று வராது. ஏன் அப்படின்னா அது ரத்தம் சம்பந்தப்பட்ட தொற்று. அவங்களோட ரத்தம் உங்க உங்களோட ரத்தத்துல கலக்கிற வரைக்கும் அதால ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால பாதிக்கப்பட்ட நபரை நீங்க அந்நியப்படுத்தாம அவரை நீங்க கட்டிப்பிடிக்கலாம், ஆறுதலா தோள் மேல கை போடலாம், அவங்கள அரவணைக்கலாம், அவங்களுக்கு ஒரு உற்ற தோழனாகவே நீங்க இருக்கலாம். உண்மையா சொல்ல போனா அது பெரிய மனித மாண்பு. அதனால ஆஹ் அந்த நபரை வந்து தொட்டா எச்ஐவி பரவிடும் அப்படிங்கிற அச்சம் உங்களுக்கெல்லாம் தேவையே கிடையாது. அப்புறம் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஹ் என்னோட நண்பன் அல்லது என்னோட சொந்தக்காரங்க அல்லது என்னோட அக்கா தங்கச்சி அல்லது என்னோட மனைவி, அது யாரோ ஒரு ஆள் பாசத்துல முத்தம் கொடுக்கணும்னு தோணுது வச்சுங்களேன், கன்னத்துல அல்லது கன்னத்தை தடவி விடணும்னு தோணுது வச்சுங்களேன். சில பேர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா எச்ஐவி அப்படிங்கிறது அந்த எச்சில் மூலமாக இந்த கன்னத்துல எல்லாம் அந்த எச்சில் எல்லாம் பற்றும், அங்க முத்தம் கொடுத்தா எச்ஐவி வந்துரும் அப்படின்னு. இப்போ ஒரு மனிதனை தொட்டா கட்டிப்பிடிச்சா எப்படி தொற்று பரவாதோ அதே போல முத்தங்கள் கொடுக்கறதின் மூலமாகவும் பரவாது. தெளிவா புரிஞ்சுக்கிங்க, அது ரத்தத்தின் மூலமாக மட்டுமே பரவும். பாதுகாப்பான உடலுறவின் மூலமாக நீங்க என்ன பண்ணலாம், எச்ஐவி தடுக்கலாம். அதன் மூலமாக உறுதியாக பரவாது. காண்டம் பயன்படுத்தலாம். காண்டம் பயன்படுத்துவதுதான் நூறு சதவீத தீர்வு. அது பரிசோதிக்கணும், காண்டம் சரியான காண்டமா கம்பெனி காண்டமா, அதை தெளிவா நீங்க பரிசோதித்து அதை நீங்க பயன்படுத்தலாம். உடலுறவுங்கிறது அது உங்களோட உரிமை சார்ந்தது, அதுல நம்ம தலையிட முடியாது. அது ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்றதும் ஆஹ் எனக்கு அது சரின்னு படுது, உங்களுக்கு அது சரின்னு படலைன்னா அதை நம்ம நாம கொஸ்டின் பண்ண முடியாது. அதை தாண்டி நீங்க சிந்திக்கிறீங்க அப்படின்னா உறுதியாக நீங்க காண்டம் பயன்படுத்திக்கிங்க. முன்னெல்லாம் தொலைக்காட்சிகள் தொடர்ச்சியா வரும், இப்ப அது வர்றதில்லை. ஏன்னா போதுமான விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வந்துருச்சுன்னு அரசு நினைச்சிருச்சு. அதோட விளைவு தான் ஆறே மாசத்துல இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு தொற்று வந்து வந்திருக்கு. அடுத்ததான் முறையற்ற உடலுறவு ஒண்ணு ஒண்ணு இருக்குல்ல, அது தயவு செஞ்சு அதை தவிர்த்துருங்க. அப்படி தவிர்த்தா தொற்று பரவாது. இன்னொரு முக்கியமான விஷயம், அது நிறைய பேருக்கு ஒரு குழப்பமாவே இருக்கு.
என் நண்பன் அல்லது என் மனைவி, என் சகோதரி அல்லது என் யாராவது ஒரு ஆள் சொந்தக்காரங்க அல்லது தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு ஹெச்ஐவி இருக்கு, அவங்க ஒரு படுக்கையில படுத்திருக்கிறாங்க, அந்த படுக்கையில் நான் போய் படுக்கிறேன், எனக்கு வந்துருமா அப்படிங்கிற பயம் இருக்கு. அது வெறும் பயம்தான், அது அப்படியெல்லாம் பரவாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது, ரத்தத்தின் மூலமாகத்தான் பரவும். அவங்களோட ரத்தம் உங்க உடல்ல ஏறுற வரைக்கும் ஹெச்ஐவி தொற்று பரவாது, வேற எந்த வகையிலையும் பரவாது. ஹெச்ஐவி பாதிக்கப்பட்ட ஒரு நபர்கிட்ட நீங்க ஆணுறையை பயன்படுத்திக்கிட்டு உடலுறவு கொண்டாலும் பரவாது. அது தெளிவா நீங்க புரிஞ்சுக்கிங்க. அதனால ஒரு படுக்கையை நீங்க ஷேர் பண்ணிக்கிறீங்க, அவங்க அவங்க படுக்க படுக்கையில நீங்களும் படுத்திருக்கிறீங்க, அவங்களோட மூச்சு காற்று உங்க மேல படுது, ஐயோ அப்படி அப்படி ஒண்ணும் கிடையாது. அப்படியெல்லாம் பரவவே பராது. வருடத்துக்கு ஒரு முறையாவது தயவு செஞ்சு நான் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க பண்றீங்களா, நீ எதுக்கு பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு கேள்வி கேட்காதீங்க. நான் முன்ன சொன்ன பாத்தீங்களா, ஏதோ தவறான உடல் உறவால் பண்றது எனக்கு அது இல்லை. நான் ஷேவிங் பண்ணிருக்கிறேன்ல, நான் ஷேவிங் பண்ணிக்கிறேன், நம்ம ரத்தம் டொனேட் பண்றோம், நமக்கு எதனா ஒரு பிரச்சனை ரத்தம் நமக்கு தேவைப்படும், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஹெச்ஐவின்றது ஒரு விஷயத்தினால் மட்டும் வராது, பல விஷயங்கள் மூலமாக வரும். நான் நிறைய விஷயங்கள் ஊசி போடுற ஊசி எதனா போட்டுக்கிறோம், அந்த மருத்துவர் கழுவுனாரா இல்லையா, புது ஊசியா நமக்கு தெரியாது. அப்ப ஹெச்ஐவி எந்த மூலமா பரவும் நமக்கு தெரியாது. அதனால வருஷத்துக்கு ரெண்டு முறை, குறைஞ்சது ஒரு முறையாவது பரிசோதனை மையத்துக்கு போங்க. இல்ல இலவசமா தான் பண்ணணும் அப்படின்னா அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அங்க இலவசமாவே ரத்த பரிசோதனை பண்ணுவாங்க. பண்றது நல்லது, அதை தான் நம்ம சொல்றேன். இதுல ஒரு முக்கியமான செய்தி ஏன்னா, சமூக வலைத்தளங்கள்ல இந்த செய்தியை போட்டோம்னா கீழே ஒருத்தர் கமெண்ட் எழுதினார். என்ன அப்படின்னா, அந்த திருநங்கைகளால தான் இந்த ஹெச்ஐவி எல்லாம் பரவுறதுக்கே ஒரு காரணமா அவங்க இருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல அங்க இங்க எல்லாம் அங்க கையை பிடிச்சி இருக்கிறாங்க, பாக்கெட்ல இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துக்கிறாங்க, இந்த ஹெச்ஐவி பரவுறதுக்கு அவங்க மட்டும்தான் காரணம் அப்படின்னு ஒரு செய்தியை நான் பார்த்தேன். உண்மையாகவே இந்த தகவல் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படாத மூடத்தனமான கண்டிக்கத்தக்க தகவல். ஏன்னா இவ்வளவு விஷயத்த நான் சொன்னேன், இந்த திருநங்கை கிட்ட நீங்க உடலுறவு வச்சுக்கிட்டீங்கன்னா, அவங்க கிட்டையும் பாதுகாப்பற்ற உடலுறவு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெச்ஐவி பரவலாம். இப்போ இதுல இந்த ஆண், பெண், திருநங்கை, சின்ன பிள்ளை, பெரிய பிள்ளை, ஆண் பால், பெண் பால், இப்படியெல்லாம் பாலின பாகுபாடு பிரிச்சு இவங்க கிட்ட தான் வருவேன் அவங்க கிட்ட தான் வருவேன்னா ஹெச்ஐவிக்கெல்லாம் தெரியாது. அது ஒரு தொற்று. கொரோனா எப்படியோ எங்கிட்ட இருந்து உங்ககிட்ட வருதோ, உங்ககிட்ட நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தா உடனே நீ பாதுகாப்பா இருப்ப. அப்ப ஹெச்ஐவில நீங்க பாதுகாத்துக்கணும்னா நீ பாதுகாப்பா இருக்கணும். திருநங்கைகள் கிட்ட போனாதான் வருது, அல்லது இதில் பரவறதுக்கெல்லாம் திருநங்கைகள் தான் காரணம் அப்படின்னெல்லாம் ஒரு முட்டாள்தனமான கதைகளை சொல்லி அவங்கள வந்து சங்கடத்துக்கு உள்ளாக்குறது, அவங்கள டார்கெட் பண்ணி கேவலமா பேசுறதெல்லாம் நம்மளால ஏத்துக்க முடியாது. உண்மையாகவே இது ஒரு ஆணாதிக்க ஒரு கேவலமான அடிப்படைவாத சிந்தனை. இந்த பதிவை எழுதுறதுக்கு நம்ம கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். இறுதியாக நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல கூட இவ்வளவு விழிப்புணர்வு உள்ள காலகட்டத்துல கூட ஹெச்ஐவி தொற்று பரவுது அப்படின்னா உண்மையாகவே நாம அறிவுள்ள சமூகமா அப்படிங்கிற சுய பரிசோதனை செய்யக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அதனால ஹெச்ஐவி குறித்து விழிப்புணர்வோடு இருப்பது நம்மளோட கடமை. மக்கள் நலன் கருதி B B R media.